Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய நன்மைகளை அள்ளித்தரும் புளிச்சக்கீரையின் நன்மைகளைத்தான் பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரை புளிப்பு சுவை நிறைந்தது என்பதால் இந்த கீரை புளிச்சக்கீரை ஆனது. இந்த புளிச்சக்கீரைக்கு காசினி கீரை என்ற பெயரும் உண்டு. இது ஆந்திரா பகுதியில் கோங்கரா என்ற பெயரில் பிரசித்தி பெற்றது. கோங்கரா சட்னி, கோங்கரா துவையல், கோங்கரா தொக்கு போன்றவை சுவைக்கு பெயர் பெற்றவை. இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் நிறைந்த இந்த புளிச்சக்கீரையை சாப்பிடுவதால் இரத்தம் தூய்மை பெறுவதோடு மலச்சிக்கல் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. உடல் குளிர்ச்சி பெறுவதோடு மந்தம் நீங்கி விந்து கெட்டிப்படும். பொதுவாக புளிச்சக்கீரையுடன் மிளகாய் சேர்த்து வேக வைத்து உப்பு சேர்த்து துவையலாக செய்து சாப்பிடுவார்கள். நினைத்தாலே நாவில் நீரூற வைக்கும் புளிப்பு சுவை கொண்ட இயற்கையின் அருட்கொடையான இந்த புளிச்சக்கீரை இரத்த சோகை நோயை தடுப்பதுடன் உடல் நலனுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. புளிச்சக்கீரையின் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளைத்தான் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரையை ஹிந்தியில் கொங்குரா, பிட்வா என்றும் ஆங்கிலத்தில் கெனாஃப் அல்லது ரொசெல்ல என்றும் சொல்லுவார்கள். புளிச்சக்கீரையில் பச்சை தண்டு வகை, சிவப்பு தண்டு வகை என இரு வகைகள் உண்டு. பெரும்பாலும் நாம் பச்சை தண்டு வகையையே பயன்படுத்துகிறோம். நீளமான தண்டுடன் மூன்று இதழ்களை கொண்டு வளரும் இதன் இலைகளை மட்டுமே நாம் சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். இதன் தண்டுகளை அப்படியே மண்ணில் நட்டாலும் மீண்டும் துளிர்த்து வளரும் என்பதுதான் இதன் சிறப்பு. புளிச்சக்கீரையில் புரதம், கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுடன் பாஸ்பரஸ், இரும்பு, கரோட்டின், ரிபோஃப்ளவின் மற்றும் விட்டமின் சி ஆகிய சத்துக்கள் உள்ளன. இந்த கீரையில் கொழுப்பு சத்தை குறைக்கும் பண்புகள் இருப்பதாக பல ரிசர்ச் சொல்கிறது. இதனால் இது இருதய வாஸ்குலர் பாதிப்புகளை தடுக்கிறது. புளிச்சக்கீரையில் அற்புதமான பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. இந்த கீரையின் இரண்டு நிற வகைகளிலும் அற்புதமான ஆக்சிஜனேற்ற பண்புகள் உள்ளன. இதை தவறாமல் உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் சருமம் மற்றும் முடியின் பாதிப்புக்கு முக்கிய காரணமான ஃப்ரீ ரேடிக்கல்களை தடுக்கிறது. பெண்களை அதிகம் தாக்கும் ஒரு உடல்நல பிரச்சனை தான் இரத்த சோகை. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு குறைவதால் ஏற்படும் இரத்த சோகையினால் பாதிக்கப்படும் பெண்கள் பெண்களுக்கு இந்த கீரை ஒரு வரப்பிரசாதம் எனலாம். புளிச்சக்கீரையில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. இதை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வதால் இரத்த சோகை பிரச்சனையை எளிதில் தீர்க்கலாம். அது மட்டுமின்றி இரத்த சோகையின் விளைவுகளான முடி உதிர்தல், சோர்வு, பலவீனம் மற்றும் மூச்சு திணறல் போன்ற பாதிப்புகளையும் இது தடுக்கிறது. புளிச்சக்கீரையில் குறைந்த கலோரிகள் உள்ளன. நூறு கிராம் புளிச்சக்கீரையில் இருபத்தி நான்கு கலோரிகள் மட்டுமே உள்ளன. மேலும் இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் பசி உணர்வை குறைத்து நீண்ட நேரத்திற்கு வயிற்றை நிறைவாக வைத்திருக்கும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை தொடர்ந்து உட்கொள்வதால் பல செரிமான பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமான மலச்சிக்கலை தடுக்க முடியும். புளிச்சக்கீரையில் உள்ள பாலிஃபீனால்கள் உடல் பருமன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிவாரணம் தருவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதன் சாறு ட்ரை கிளிசரைடு மற்றும் மொத்த கொழுப்பின் அளவை குறைக்கிறது. புளிச்சக்கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளதால் சாதாரண செல்களை புற்றுநோய் செல்களாக மாற்றுவதற்கு முக்கிய காரணமான ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடவும் உதவுகிறது.
வாத நோய் உள்ளவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை புளிச்சக்கீரையை சமைத்து சாப்பிட்டு வந்தால் காலப்போக்கில் அவர்களுக்கு வாத நோய் தணிந்துவிடும். இதே போல மலச்சிக்கலால் கஷ்டப்படுகிறவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை புளிச்சக்கீரையை சாப்பிட்டு வந்தால் பிரச்சனை தீரும். சொறி சிரங்கு உள்ளவர்கள் அதற்காக மேல் பூச்சு மருந்து போட்டு வரும் நேரங்களில் புளிச்சக்கீரையை சமைத்து சாதத்துடன் சேர்த்து சாப்பிடுவது குணம் பெறுதலை விரைவுபடுத்தும். இந்த புளிச்சக்கீரையை காய வைத்து அதனுடன் சம அளவு பாசிப்பருப்பு, அதாவது பச்சை பருப்பு, ஜாதிக்காய், சுக்கு, மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய், இந்துப்பு சேர்த்து பொடி செய்து உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஆண்களுக்கான குழந்தையின்மை குறைபாடு விலகும். இந்த பொடியை காலை மற்றும் மதிய உணவில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து நெய் அல்லது நல்லெண்ணெய் கலந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடு சரியாகும். பெண்களும் இதை சாப்பிடுவதால் தாம்பத்திய உறவு பலப்படும். இத்தனை மருத்துவ குணங்கள் இருந்தாலும் இதை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் பல உடல்நல கோளாறுகள் ஏற்படலாம். ஏற்கனவே உடல்நல கோளாறுகள், ஒவ்வாமை பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்று இதை உணவில் சேர்த்து கொள்வது அல்லது தவிர்ப்பது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.